இன்னைக்கு வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் இந்த திரைப்படம் வந்து உங்களுக்காக வந்து உங்கள் முன் தேவர் திரையில் தோன்றியிருக்கிறார் முதல் முறையாக. இன்னைக்கு வந்து தேவர் ஜெயந்திங்கிறதால இந்த படத்தை வந்து உங்கள் திரைமுன் வந்து கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் மிக பெரிய மகிழ்ச்சியாக இருக்குன்னா, வரலாற்றில் யாருமே செய்ய முடியாத இந்த ஒரு திரைப்படத்தை எனக்கு வந்து தேவரை நடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவர் எனக்கு கொடுத்துருக்காருன்னா, நான் போன ஜென்மத்தில் அவர் வீட்டில் ஒரு நன்றி உள்ள நாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தான் தேவர் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த படம் வந்து உலகம் முழுவதும் தேசிய தலைவர், அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர்னு சொல்லக்கூடிய மாபெரும் காவியமாக இருக்கும். அனைத்து மதத்தினரும் இதை பார்த்து கொண்டாடக்கூடிய படமா இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ திரைப்படங்கள் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்க்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் என்று இந்த படத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களால் முடிந்த 100% உழைப்பை நாங்கள் கொட்டியிருக்கோம். முதல் முதல்ல நான் இதுக்கு நன்றி சொல்லணும்னா, இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய ஆருயிர் நண்பர் திரு SSR Sathya, SSR picture Sathya அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் ஜெனிஃபர் மார்க்கெட் என்னுடைய சிஸ்டர் அவங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து அவர் பணத்துக்காக எடுக்கல, தேவர் காமிக்கையா எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. நிச்சயமா இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும். நீங்கெல்லாம் வந்து தேவரை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு உலகமே தேவர் ஜெயந்தியை நோக்கி தான் கொண்டாடிட்டு இருக்கு. உலக அரசியல் தலைவர்கள்லாம், இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் எல்லாமே தேவர் ஜெயந்தி அன்னைக்கு தேவரை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஒரே ஒரு விஷயம் தான், உலகத்துல இருக்க எந்த அரசியல் தலைவரையும் கடவுளா யாருமே கொண்டாடினது கிடையாது. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, அந்த வாழ்க்கையில் கதாபாத்திரமாக நான் நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன். இஸ்லாமியனுடைய தாய்ப்பாலை குடிச்சு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்ததுனால் எனக்குள் ஓடுவது இஸ்லாமிய ரத்தம். இஸ்லாமியர்கள் என் சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமா என்னுடைய இயக்குனர் அண்ணன் அரவிந்தராஜ் அவர்களுக்கு இந்த சமயத்துல என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். இந்த படம் 3 வருடங்களாக நாங்கள் போராடி போராடி எடுத்தோம். இன்னைக்கு தான் திரை முன்னால் பார்த்தோம். இந்த படத்தை நான் இன்னைக்கு தான் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கம். இன்றைக்கு தேவர் ஐயாவின் உருவ பசும்பொன்னில் ரிலீஸ் மாதிரி பலித்திருக்கிறது. ஏனென்றால் அந்த தெய்வம் இன்றும் பசும்பொன்னில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். தேவரையா என்றாலே அவர் ஏதோ ஒரு ஜாதியவாதி என்பது போல் ஒரு முத்திரை அவர் மேல் குத்தப்பட்டிருக்கிறது. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்னு சொல்லுவாங்க. தேவரையாவுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் பாடமான ஒரு வாழ்க்கை. அது ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது? அதை நான் வெளியே கொணர வேண்டும் என்ற ஆசையில் உருவானதுதான் இந்த பசும்பொன் தேவரையாவின் காவியம் தேசிய தலைவர். அதனால்தான் இந்த படத்துக்கு தேசிய தலைவர் என்ற தலைப்பையும் வச்சோம். ஏன்னா இவர் வந்து ஒரு ஜாதிக்கு தலைவர் இல்லை, ஒரு நாட்டுக்கு இந்திய தேசத்துக்கே அவர் தலைவர் அப்படின்னு சொல்லி படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து படம் பார்த்து ரொம்ப பாராட்டுறாங்க. இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெரிந்து கொள்ள மீண்டும் விரும்புறேன். இந்த படம் வந்தால் ஏதோ ஜாதி சண்டை வந்துடும், ஜாதி பிரச்சனை வந்துடும். நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், இந்த படம் வந்தால் ஜாதிகளுக்கிடையே உள்ள பகை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் படத்தை பார்த்துருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஜாதியும் உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு கிடையாது. இந்த ஜாதிங்கிறதே வேண்டாங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எங்க தயாரிப்பாளர் திரு சத்யா அவர்களும் அவர்களுடைய துணைவியார் ஜெனிஃபர் மார்கரெட் அவர்கள் பல சிரமங்களை சந்தித்தார்கள். நேற்று இரவு எனக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட 3-3:30 மணிக்கு தான் வந்து அவர் படுக்க போனாரு. அவ்வளவு பிரச்சனைகள் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கோர்ட்ல வந்து பல பெட்டிஷன் எங்க மேல, தயாரிப்பாளர் மேலே. ஆனால் இன்றைக்கு மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்லும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அவங்களே கோர்ட்லேயே வந்து அதை நிராகரிச்சுட்டாங்க. மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த படத்திலே நண்பர் ஜெயம் பஷீர் அவர்கள் தேவராகவே வாழ்ந்திருக்கிறார். அவர் இந்த தேவர் வேடத்திற்காக எவ்வளவு சிரமப்பட்டு, எவ்வளவோ விரதங்களை எல்லாம் சந்தித்து, எவ்வளவோ விரதங்களா இருந்து அதை அப்படியே வெளியில கொண்டுட்டு வரணும்னு நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அங்க அசைவுகள்லாம் அப்படியே தேவர் வெளிப்பட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அதை உணர்ந்து பண்ணினாரு. நண்பர் சத்யகுமார் அவர்கள் நேதாஜி அந்த ரோல்ல அவர் பார்வைக்கு ஜெனரலா பார்க்கும் போதே நேதாஜி மாதிரியே இருப்பாரு. அற்புதமா அந்த கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. அது மட்டுமல்ல, தேவரோடு வாழ்ந்தவர்களுக்கு நல்லா தெரியும், இந்த படத்துல வர்ற ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரமும் அவர்கள் எப்படி இருப்பார்களோ அதே முகச்சாயலோடு அதே சாயலோடு அவர்களுடைய நடைமுறை பாவனை என்ன என்பதையெல்லாம் கரெக்டா வந்து கொண்டுட்டு வந்துதான் இந்த படத்தை வந்து நாங்க செஞ்சிருக்கோம். ஒரு சாதாரண தேவர் வீட்டுல வேலை பார்க்குற குருசாமி அப்படின்னு தேவர் கூட இருப்பாங்க. அந்த குருசாமி இந்த படத்துல வந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த குருசாமியை நேர்ல பாக்குற மாதிரியே இருக்கும். எதுக்காக இதை சொல்றேன்னா, முக்கியமான மட்டுமல்ல, இந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்கும், படத்தில் வந்திருக்கும் அத்தனை கதாபாத்திரங்களும் அப்படி அப்படியே ஆட்களை தேர்ந்தெடுத்து அப்படி அப்படியே அவங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு கொண்டாந்து 3 வருட கடுமையான உழைப்பு. இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் பாராட்டும் போது மீண்டும் எங்களது ஒரு பெரிய வெற்றி படம் எங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுது, மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை இவ்வளவு சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றிகரமாக தயாரித்து வழங்கியிருக்கும் நண்பர் சத்யா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்காக உழைத்த எங்க கூடவே இருந்து இந்த படத்துக்காக செயல்பட்ட அருமை அண்ணன் நவமணி தேவர் அவர்களுக்கும், பஷீர் சாரின் நெருங்கிய நண்பர் சௌத்ரி தேவர் அவர்களுக்கும், இந்த படத்திற்காக உழைத்த எங்களுடைய குழுவினருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் அவங்க பாதங்களை தொட்டு வணங்கி நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தை தியேட்டர்ல சென்று பாருங்க. மாபெரும் வெற்றி படமா அமைச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நன்றி.
தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுப்பதற்கு, தயாரிப்பதற்கு எனக்கு அருள் கூர்ந்த ஐயா தேவரையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் அவருடைய ஆசியையும் எனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டுமென தேவர் பெருமான் அவர்களை வணங்கி இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை நீங்கள் அனைவரும் இப்போது பார்த்திருப்பீர்கள். பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு முரண்பாடுகள், பல்வேறு சாதிய சாயங்கள், அதுபோல அனைத்தும் பூசப்பட்ட ஒரு படமாக இது திகழ்ந்ததாக மக்கள் மத்தியிலே சில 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 பொய்யர்கள், சில சில சாதிய வன்மர்களால் இது போல சாதிய வன்மைக்கு இடம் கொடுக்கிற படம் என்று சில தீய சக்திகளால் இது வெளியிலே காட்டப்பட்டது. ஆனால் இன்று நீங்கள் அனைவரும் பத்திரிகை நண்பர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த படம் ஒரு சமுதாய நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்குமாக உருவாக்கப்பட்ட படமாக இருக்கும். அதே போல தேவரையா அவர்கள் வாழ்ந்த வரலாறு முழுவதுமாக சிறப்பான முறையில் அவருடைய தத்ரூபம் அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை, ஒரு அரசியல் தலைவர் என்றால் எப்படி வாழ வேண்டும், ஒரு சக மனிதனாக எப்படி வாழ வேண்டும், ஒரு ஒழுக்க சீலராக எப்படி வாழ வேண்டும், ஒரு மக்களுக்கு சேவைகளை ஆற்றுவதில் எப்படி தன்னலமற்ற சேவையை ஆற்ற வேண்டும் என்பது தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. தேவரையா வந்து மறைச்சிட்டாங்க, அதனாலதான் தேசிய தலைவர் தேவர் பெருமான் மறைக்கப்பட்ட வரலாறு என்ற இதை உங்களுடைய கண்முன்பே காண்பிக்கப்பட்டு தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக இன்னைக்கு வணங்கும் மக்களால் போற்றப்படும் ஒரே தலைவர் தேசிய தலைவர் தேவர் பெருமான் அப்படின்ற பெரிய வாக்கியத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வருடந்தோறும் தேவர் ஐயாவுடைய பூஜை, இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த தேதி, அந்த 30 ஐயாவுடைய அக்டோபர் 30 இந்த தேதியில வந்து இந்த தேசிய தலைவர் படம் வந்து திரைப்படமாக இன்னைக்கு திரையில வந்ததற்கு பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது எங்களுடைய SSR Sathya pictures. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உள்வாங்கிறது தெரியும், எத்தனையோ தலைவர்கள்லாம் உள்ள இருக்காங்க. அதாவது தேசிய தலைவரா அன்பு நண்பர் பஷீர் இருக்காரு. அதே போல அவருக்கு உறுதுணையாக அவருக்கு அந்த படத்தில் அவரோட வாழ்க்கையில் வாழ்ந்த நிச்சய தத்ரூபமான முகத்தோற்றங்கள் கொண்ட அன்பு நண்பர் சத்யகுமார் அவர் இருக்காரு, நேதாஜியா நடிச்சிருக்காங்க. அதே போல எத்தனையோ கேரக்டர்ஸ், அதாவது பாரதி ராஜா ஐயா இருக்காங்க, அதே போல ராதாரவி அண்ணா இருக்காங்க, சந்திரசேகர் ஐயா இருக்காங்க, OAK Sundar sir இருக்காரு, MS Bhaskar இருக்காரு, கஞ்சா கருப்பு, அது போல பல்வேறு நடிகர் இருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அனைத்திற்கும் மேலாக ஒரு காலகட்டத்தில் 1990களில் மிக சிறந்த ஒரு டைரக்டர், இயக்குனர் அப்படின்ற, அதாவது ஃபர்ஸ்ட் DFT college தொடங்கின காலத்துல முடிச்சு வெளியே வந்த ஒரு குரூப்ல கைத்தேர்ந்த ஒரு டைரக்டர் அப்படின்னாக்கா அரவிந்தராஜ். மூன்றை விழிகள் அரவிந்தராஜ்னா அன்னைக்கு ஒரு உலகம், அதாவது நம்ம இந்தியாவே பேசப்படும் ஒரு டைரக்டர் தான் இந்த இயக்கியிருக்காங்க. அன்பு அண்ணன், அதாவது என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாது, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, விஜயகாந்த் மாதிரியே இருக்கப்பா, ஒன்று நீ விஜயகாந்த் கெட்ட போட்ட நல்லா இருக்கு. அதுபோல அண்ணன், அதாவது தன்னலமற்ற தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க. அதுபோல அந்த வரிசையில இன்னைக்கு அரசியல் தலைவர்லாம் இருக்கிறாங்க. அதுபோல அந்த வரிசையில அவரை வச்சு இயக்குனாரு விஜயகாந்த் ஐயா வச்சு அரவிந்தராஜ் அவர்கள் அவரை வந்து மேல்மேலும் உருவாக்கி அவரை மேன்மைப்படுத்தி அவரையும் வந்து அரசியல்ல ஒரு பெரிய லீடரா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் வந்து அண்ணன் அரவிந்தராஜ் அவர்கள், டைரக்டர் அவர்கள். அதே போல மற்ற படங்களில் எப்படி சிறப்பு பெற்றாரோ இந்த படத்தை அவர் 20க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார். ஆனால் அந்த 20 படங்களுக்கு 20 ஈடாகாமல் 20 படங்களுக்கு இந்த ஒரு படம் சாட்சியா இருக்கும். ஏன்னாக்கா அவருக்கு எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு.
தண்ணி
வழக்கு நேற்று ராத்திரி வரைக்கும் பாருங்க.
வாங்க, ஒரு பாட்டில் வாங்க. தண்ணி தண்ணி வாங்க, தண்ணி தண்ணி ஒரு பாட்டில்.
சார் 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 சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சார்.
நாளை வரைக்கும். ஆமா, நேற்று நைட்டு
ஆமா, கொஞ்ச நேரம்.
சிம்பிளா சொல்லிடுவோம். ஆமா, ஏன்னா இந்த படத்தை பார்த்து பேச முடியாத ஒரு, அதாவது எல்லாம் மூச்சு அடைச்சிடுவாங்க.
எல்லாருக்கும் நன்றி.
எனக்கு வாய் அடைச்சு போச்சு. ஏன்னா இதை நான் பல வருஷமா ஒரு 3-4 ஆண்டுகளாக பார்த்து பார்த்து இதை இது செதுக்கிய ஒரு தேவரையுடைய வரலாறு இது. இதை வந்து மக்கள் கிட்ட சேர்க்கணுன்றது நேற்று வரைக்கும் கூட வழக்குகளை தொடர்ந்தாங்க, எத்தனையோ இடையூறுகளை கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து தாண்டி தேவரையா இன்னைக்கு திரையில வந்திருக்காரு. இந்த தேவரையா வந்து வரலாறு நீங்க ஊடக நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி மக்களிடையே சேர்க்க ஊடக நண்பர்களை அன்போடு கைகூப்பி வணங்கி உங்கள் பொற்பாதம் போட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
அமைதியா இரு.
ஏனென்றால் உங்களுக்கு கமர்ஷியல் படம் எவ்வளோ வந்திருக்கலாம், அதுபோல 1000 படங்கள் லட்ச படங்கள் வந்திருக்கலாம்.
கேமரா இதுல கேக்கு.
தேவரையாவுடைய வரலாறு ஒரே படம் தான். இந்த படத்தை வந்து ஊடக நண்பர்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும். அது உங்கள் பத்திரிகை தர்மத்திற்கு ஒரு கோடான கோடி பொற்பாதங்களுக்கு வணக்கம். ஏன்னாக்கா நீங்க எவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்து பார்த்துருப்பீங்க, எடுத்திருப்பீங்க, உலக நடிகர்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சினிமா நடிகர்லாம் எடுத்து எவ்வளோ படத்தானா இந்த வரலாறு வந்து முதல் முறையாக தேவருடைய வாழ்க்கை வரலாறு முதன் முதலாக திரையில வந்திருக்கு. இது ஒரு மத நல்லிணக்கத்திற்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் சாதிய உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காத ஒரு படமாக இது அமையும். அந்த ஒரு கருத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த படத்திற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய மனைவியார் ஜெனிஃபர் மார்கல் அவர்களுக்கு நிறைய நன்றி தெரிவித்து, ஏன்னா இரவு முழுவதும் எங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஷூட்டிங்க்கு அன்னன்னைக்கு நைட்டு 1 மணி ஆனாலும் 2 மணி ஆனாலும் 3 மணி ஆனாலும் செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம். அன்னன்னைக்கு என்ஓசி வாங்கிடுவோம். ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங்ல அன்னன்றைக்கு செட்டில்மெண்ட் பண்ண கம்பெனி எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ். ஏன்னா ஐயா வந்து பல கிராமங்களையும் பல விதமான பல மக்களுக்கு வந்து அதாவது 100க்கும் மேற்பட்ட கிராமங்களுடைய சொத்தை அப்படியே அவருடைய சொத்துக்களை இல்லாத ஏழைகள் மக்களுக்கு வாரி வாங்கி கொடுத்தவர் என்ற வரலாறு இருக்கு. அதே போல எங்க படத்துல எந்த நேரமும் சரி அனைவருக்கும் சரிசமமான பங்களிப்பு தான். எந்த ஒரு அதாவது ஒரு தெய்வ திருமகனுடைய படம் இது. அந்த படத்தை வந்து நடித்தவர்களுக்கும் சரி பணியாற்றவர்களுக்கும் சரி அவருடைய திருப்தி எங்களுடைய மன திருப்தி அப்படின்றது தான் எங்களுடைய நிறுவனத்தின் பணியா இருந்து இந்த படத்தை நான் உங்களுக்கு ஒரு குறிக்கோளா ஒரு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நாங்க இதை வந்து கமர்ஷியலா அதாவது இந்த படத்தை எடுத்து இதுல பொருளாதாரம் ஈட்ட இது பண்ண பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் பண்ணவில்லை. இது மக்கள் தேவர் அவர்கள் தேவருடைய வரலாறு மக்களிடையே சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த எண்ணத்தில் அவர் தேவரை தூய்மையானவர். அதுபோல எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அவருக்கு எடுத்து கொடுத்து அவருடைய திரை காவியத்தை எடுத்து கொடுக்க எடுத்து திரையில் வெளியிட்டு எங்களுக்கு பெரிய பாக்கியம். அதுபோல இந்த படத்துல பாத்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பான கதாபாத்திரங்கள் இன்னும் எவ்வளோ இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் திரை பின்னாடி பணியாற்றிய கேமராமேன் ஆகட்டும், மற்ற என்னுடைய நண்பர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட பயணித்த அன்பு நண்பர்கள் ஆகட்டும், மேலும் இந்த படத்தில் தத்ரூபமாக நடித்த கண்ணன், அது போல சில சில கேரக்டர்ஸ் எல்லாமே நடிச்சிருக்காங்க. அதே போல என்னுடைய பெண்ணு வந்து இதில் நடிச்சு என்னுடைய மகள் ரத்திகா நாகலட்சுமி தத்ரூபமான முறையில் நடிச்சிருப்பாங்க. அதுபோல எல்லாருக்கும் அதே போல இந்த படத்தை ஸ்டார்டிங்ல இருந்து சொல்ல வேண்டும்னா அன்பு அண்ணன் டைமண்ட் பாப்பன். ஏன்னா எங்களுக்கு படத்தோடைய பெரிய அளவில் தெரியாது, எங்களை வந்து அனைவரிடம் அறிமுகப்படுத்தி மக்களிடையே வந்து அதாவது எவ்வளவு பேர் பிஆர் ஒன்னு பெரிய பெரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு அண்ணா வந்து இந்த பணியில சிறப்பான ஒரு பணியை செஞ்சிருக்காங்க. அவர் எங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். அன்பு அண்ணன் டைமண்ட் பாபு இன்றைக்கு கலைமாமணி என்ற விருதை இன்னைக்கு வாங்கியிருக்காரு. அது எங்களுக்கு ஒரு பெரிய இது. ஏன்னா தேவரையா எவ்வளவு படம் நடிச்சிருக்காரு, சரி எவ்வளவு படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, ஆயிரக்கணக்கான படம் சொல்லுவாரு, 1000 படம் தான் அன்னைக்கு சத்தியானுவாரு. ஆனா இன்னைக்கு தேவரையா படத்தை தொட்டதுனாலதான் இன்னைக்கு அவர் கலைமாமணி விருது கிடைச்சிருக்கு. அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதே போல மேற்படியா அதாவது இந்த படத்திற்கு பெரிய வலு சேர்க்கும் வகையில் அதாவது படத்துல உள்ள போய் வெளியே வர வரைக்கும் அப்படியே அந்த மியூசிக் அதாவது இசைஞானி மாஸ்டர் இளையராஜா ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு சிம்பனி இசை வாசிக்கிறார். எவ்வளவு படம் பண்ணிட்டாரு. ஆனா இன்னைக்கு சிம்பனி இசையை இன்னைக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சு ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா படத்துக்கு மியூசிக் போட்டதுனாலதான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் அதை ஆணித்தரமா சொல்லுவேன். அதே போல அவர் எம்பி பதவி கிடைச்சதும் இந்த படத்தை துவங்கிறதுனால தான் அவருக்கு அதாவது மேல்மட்டத்துல இன்னைக்கு மோடிஜி ஐயா அவர்களுடைய இதுல வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து அவருக்கு ராஜ்யசபா எம்பி, அதாவது மேல்சபா ராஜ்யசபா எம்பி, அது போல ஒரு எம்பி என்ற வாய்ப்பு கிடைச்சது.
எல்லாரும் அதான் சொன்னார், எம்பி தான்.
அவர் இந்த படம் பூஜை போட்டு இந்த படம் நாங்கள் எடுக்கும் தருவாயில முத்துராமலிங்க தேவரையோட படத்தை எடுத்ததுனால அவருக்கு எம்பி என்ற ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. தேடி வந்தது, தேடி அவர் போகலனா தேடி வந்து அவருக்கு வந்து பாராளுமன்றத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே போலதான் சிம்பனி இசையில உலக, அதாவது இசைஞானி மேஸ்ட்ரோன்ற வார்த்தைக்கு மாதிரி சிம்பனி உலக அளவில் புகழ்பெற்றது. இந்த ஐயாவுடைய வரலாறு, தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற வரலாறு அவர் எடுத்ததுனாலதான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு நாங்க நம்புறோம். அதே போல வந்து இந்த படத்துக்கு வந்து தேசிய தலைவர் என்ற ஒரு படத்தை இது நாங்கள் ஒரு டைட்டில் வச்சிருந்தோம்.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் சார்.
அதுல தேவர் பெருமான்ற ஒரு பையன் சேர்த்தவர் தேவர் பெருமான்ற டைட்டில் வைங்கன்னு சொல்லி இதுக்கு ஒரு கூடுதலான ஒரு அப்பதான் மக்கள் கிட்ட போய் தேவர் பெருமான்ற ஒரு வாய் நீங்க டைட்டில் வைங்க, மக்களுடைய ரீச் ஆகணும்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதே போல நாங்கள் அதை அமைத்து கொடுத்தோம். மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்த அன்பு நண்பர்கள், என்னுடைய நண்பர் கல்லூரி நான் லயோலா காலேஜில் படிச்சிருக்கேன். என்னுடைய நண்பர்கள்லாம் எல்லாருமே சினிஃபீல்டில் எல்லாரும் வந்தவங்க தான். அதுபோல என்னுடைய நண்பர் அன்பு நண்பர் கோவிந்தராஜன் டாக்டர் அவர் என்னுடைய நண்பர் அவர்களுக்கும், என்னுடைய அன்பு அண்ணன் பாபு அவர்களுக்கும், மேற்படியாக இங்கே இந்த படத்தை வந்து அதாவது ஒரு கட்டத்தில் படத்தை முடிச்சுட்டு அடுத்த ப்ரொமோஷன் போகும்போது பழனிவேல் அண்ணன் பெரும் வந்து அதே போல இந்த படத்தை வந்து மக்களிடையே வெளிப்படையாக கொண்டு வர்றதுக்கு ரத்னவேல் பாண்டியன் என்னுடைய நண்பர் உறுதுணையாக இருந்தார்.
சார் சார் சார்
அதே போல உறுதுணையாக இருந்த மூர்த்தி தேவர் அவர்களுக்கும், ஜான் பாண்டியன் அவர்களுக்கும், அதுபோல ஆமா இந்த திரையரங்குகள் வெளியிட்ட திரையரங்குகள் அனைவரும் திரை உரிமையாளர் அனைவரும் இந்த படத்தை மக்களிடையே சேர்க்க வேண்டும் என்று உங்கள் பொற்பாதங்களை கேட்டு விடைபெறுகிறேன்.
கேள்வி இல்ல.
நன்றி.
காமராஜர் அவங்களோட சதிதான் நீங்க சொல்ல வரீங்களா அந்த படத்தின் மூலமா?
நான் வந்து வரலாற்றில் நடந்த விஷயங்களை இந்த படத்துல கூறியிருக்கேன். எதையுமே நான் மிகைப்படுத்தி சொல்லலை. எல்லாத்துக்குமே தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் என்ன தகவல் நடந்ததுங்கிறத கொண்டுட்டு வந்து வச்சு தான் சொல்லியிருக்கோம். கலவரத்துக்கு அவங்க தான் காரணங்கிறத நான் சொல்லலை. ஆனால் சசிவர்ண தேவருடைய வெற்றி என்பது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்பதை நான் சொல்லியிருக்கேன். அதனாலதான் அங்க கலவரங்கள் ஏற்பட்டதுன்னு நானும் பேசும்போது சிலருக்கு நன்றி சொல்றத மறந்து விட்டுட்டேன். நம்ம ரத்னவேல் பாண்டியன் அண்ணன் கூடவே இருந்து இந்த படம் வெளிவரதுக்கு மிகப்பெரிய துணையா இருந்தாரு நம்ம பழனிவேல் சார். அதே மாதிரி படத்தை பற்றி மிகவும் உயர்த்தி மிகவும் இதா பேசின மூர்த்தி தேவர் அவர்கள், ராம்குமார் பாண்டியன் தேவர் அவர்கள், RK Suresh அவர்கள், சிநேகன் அவர்கள், கௌதமி மேடம் அவர்கள், கோகுலேந்திரா மேடம் அவர்கள், இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல ஒரு தேவர் பெருமானின் படத்துக்காக இவ்வளவு தூரம் நீங்க வந்து உழைத்த பாராட்டினதுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் கருணாஸ் அவர்களுக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்கள். நம்ம ஐயா சொல்ல தெரியும்.
நேதாஜி சுபாஷ்.
தேசிய தலைவர் ஃபர்ஸ்ட் வந்து SSR Sathya அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரோட உறுதுணையா இருந்து இந்த படத்தை வந்து ஊமைவிழிகளோட டைரக்டர் அரவிந்த்ராஜ் அவர்களுக்கு என்னோட மனமான நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா நடிக்கிறது எனக்கு ஒரு வரப்பிரசாதம். படக்குழுவே வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த படத்துல வந்து நேதாஜிக்கு வந்து ஒரு ரோல் வேணும், யார் நடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னோடனே அவங்களே கண்டறிஞ்சு கால் பண்ணும்பொழுது நான் சொன்னேன், இந்த படத்துல வந்து நான் இலவசமா எந்த ஒரு இதுவும் இல்லாம நானே வந்து நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஒரு சித்தர் மட்டும் இல்லை, அவர் நமக்கெல்லாம் ஒரு கடவுள். இன்ஃபேக்ட் அவர் வந்து ஜாதி தலைவர் அல்ல, எல்லா ஜாதிக்கும் தலைவர். காரணம் என்னன்னா அவர் ஒரு கடவுள், ஒரு சித்தர். சிந்தனையில வந்து விவேகானந்தர் மாறியும், சிந்தனையில விவேகானந்தர் மாறியும், நடையில வள்ளலார் மாறியும் இருக்கக்கூடியவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த கேரக்டரை தத்ரூபமாகவும் ஒரிஜினலாகவும் அப்படியே எப்படி அவர் நடப்பார், எப்படி அவர் பேசுவாரோ அது உள்வாங்கி என்னுடைய சகோதரர் ஜே பஷீர் அவர்கள் மிக அருமையா வந்து அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் முதல்ல நான் வந்து எனக்கு நடிப்பு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஆக்சுவலா ஸ்கிரீன் பிரசன்ஸே எனக்கு கிடையாது. விவாதங்கள், இந்த இன்டர்வியூஸ் டெக்னிக்கலா லா சப்ஜெக்ட் தான் பேசுவேன் நான், வழக்கறிஞராக இருக்கிறதுனால. முதல் வாட்டி நான் போய் நடிக்கும் பொழுது அரவிந்த்ராஜ் அவர்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் எனக்கு வந்து திணறிச்சு. அரவிந்த்ராஜ் அவர்கள் என்னை வந்து திட்டம் பொழுது மகிழ்ச்சியா நான் ஏத்துக்கிட்டேன். ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, பிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கிறவங்க, பிலிம்ல வந்து கெரியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரக்டர்ஸ் உடைய ஆக்டரா இருக்கணும். அவர் அதை நான் ஏத்துக்கிட்ட உடனே ஒரு 10 நிமிஷத்துல சரியாகி, அதுக்கப்புறம் உடனே சரியாகி ப்ராம்ப்டிங் சொல்லி கொடுத்தாரு. வித்தின் 3 டேஸ்ல எடுக்க வேண்டியதை அரை நாள்ல எடுத்து காஸ்ட் சேவ் பண்ணி ப்ரொடியூசர் ஹாப்பி ஆகி அரவிந்த்ராஜ் சார் அவர்களும் அந்த டயலாக்ஸை டெலிவர் பண்ணி கொண்டு வந்தாரு. இதுல முக்கியமா ஒரு மனிதர் இருந்தாரு, அவர் இப்ப இன்னைக்கு இல்ல. அவர் பேர் முத்துக்குமார்னு சொல்லிட்டு இதுல கேரக்டரா நடிச்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் கால் பண்ணுவார், ஐயா அந்த படம் பார்க்கும்போது கண்ணுல தண்ணி வருது இந்த மாதிரி சொல்லுவாரு. நான் கேட்டுப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய அந்த சினிமா இண்டஸ்ட்ரியோடைய அந்த ஸ்ட்ரகிள், சினிமா இண்டஸ்ட்ரியோடைய அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் நான் வந்து நேர்கூட பார்க்க முடிஞ்சது. எல்லாருமே வந்து கேமராமேன், டைரக்டர், ப்ரொடியூசர், எல்லா குழுவரும், குழுவில் இருக்கிறவங்க, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் எல்லாரையும் அங்கே பார்ப்பேன். வாய்ப்புக்காக அங்கே வெயிட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது சினிமா துறை எவ்வளோ பேரை வளர்த்துருக்கு, எந்த மாதிரியான சாதனைகள் கொடுத்துருக்குன்னு தெரிய முடியுது. அதனால இந்த படம் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அன்னைக்கு தேவர் ஜெயந்தி அன்னைக்கு இது ரிலீஸ் ஆகிறதுனால உலகெங்கும் கொண்டு போய் எல்லாரும் சேர்க்கணும். இது கமர்ஷியல் மூவி இல்ல, ஹிஸ்டாரிக்கல் மூவி. நம்ம இந்திய நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தேவரையா பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இந்திய நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், இந்திய நாட்டோட சுதந்திர போராட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதுல போஸ் அவர்களோட சேர்ந்து எப்படி அவர் பயணிச்சாருங்கிறத கிளியரா குறிப்பிட்டிருந்தாங்க. இதை பத்தி சொல்லியிருந்தேன், ராமகிருஷ்ண மடத்துக்கும் சொல்லியிருந்தேன். ராமகிருஷ்ண மடத்துல தான் ரெண்டு பேரும் வந்து விவேகானந்தருடைய பக்தர்களா இருந்தனால தான் சேர்ந்தாங்க. அந்த விஷயம் சொல்லும் பொழுது ராமகிருஷ்ண மடமே இந்த படத்தை எங்களுக்கு ப்ளே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியா முழுக்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து வரவேற்கப்பட்டிருக்கு. ஹிஸ்டாரிக்கலா ரிலவெண்டா இருக்கு, ஃபேக்ட்ஸோட இருக்குன்றது தான் முக்கியமா. அது மட்டும் இல்லாம அரவிந்த்ராஜ் அவர்கள் இந்த ரோல்ல கேஸ்டும் பண்ணியிருக்காரு, ரோல் கேஸ்டும் பண்ணியிருக்காரு. அதுல கிருஷ்ணசாமி அவர்களுடைய ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு. அதுல வந்து சட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செக்ஷன் வைஸ் எடுத்து டயலாக்ஸ் ரெடி பண்ணியிருக்காரு. அதான் ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பா பாராட்டக்கூடியது. ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸ், லாஃபுல் இருக்கக்கூடிய படம் தான் தேசிய தலைவர். இந்த படம் வெற்றி அடைஞ்சு ப்ரொடியூசர் எஸ்.எஸ். சத்யா அவர்களுக்கு பேரும் புகழும் எல்லாம் வந்து கடவுள் வந்து அவருக்கு ஆசீர்வதிக்கணும்ன்றது. அவருடைய டாட்டர் எஸ்பெஷலா ஒரு முக்கியமான சீன் நடிச்சிருக்காங்க. அந்த சீன் வந்து வரலாற்று சிறப்பு மிக்கது. அது வந்து எப்படி ஐயா வந்து எல்லா சாதியினருக்கும் தலைவர் அப்படிங்கிறத எஸ்.எஸ்.ஆர் சத்யா அவர்களுடைய குழந்தை வந்து அந்த அந்த இடத்துல வந்து கரெக்டா ஒரு 2 மினிட்ஸ் டயலாக் அது அரவிந்த்ராஜ் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதுல கரெக்டா வந்திருக்கும். அதனால எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Special thanks to all media, all press people. இந்த மெசேஜை எடுத்துட்டு போய் சேருங்க. அதுதான் நீங்க பண்ணக்கூடிய பெரிய ஒரு சேவையா வந்து இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றிகள். Thank you so much.